அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ், குழந்தைகளுக்கு மிகவும் பிடிச்ச குலோப்ஜாம் 10 நிமிஷத்தில் எப்படி செய்யலான்னு தான் இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். குலோப்ஜாம் செய்வதற்கு சர்க்கரை பாவு ரெடி பண்ணுறதுக்கு அரை கிலோ அளவுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. 150 கிராம் அளவுள்ள மாவு எடுத்துக்கிட்டோன்னா அரை கிலோ அளவுக்கு சர்க்கரை போதும். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கடாயில் போட்டுக்கோங்க. சர்க்கரையை போட்டுட்டு எந்த அளவுக்கு சர்க்கரை எடுத்தோமோ அதே அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. அடுப்பை சிம்லேயே வச்சுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சர்க்கரை எல்லா பக்கமும் நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா கொதிக்கணும்னு தேவையில்லை, கொஞ்சம் சிம்மில் வச்சு கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதும். கம்பி பதத்துக்கு வரணும்னு தேவையில்லை. ஏலக்காய் மட்டும் வாசத்துக்கு ஒரு 3 ஏலக்காய் போட்டுக்கோங்க. சர்க்கரை பாவு ரெடி ஆயிடுச்சு. நம்ம இப்போ மாவு பிசைஞ்சுக்கலாம். எம்டிஆர் குலோப்ஜாம் மாவு தான் எடுத்திருக்கோம், இன்ஸ்டன்ட் குலோப்ஜாம் மாவு. பால் வந்து ஒரு 100 கிராம் அளவு வந்து காய்ச்சின பால் எடுத்து வச்சுக்கோங்க. நெய் 2 ஸ்பூன் போல் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு பவுலில் சல்லடை எடுத்துட்டு குலோப்ஜாம் மாவு போட்டு நல்லா சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க. கட்டிகள்லாம் இல்லாமல் தேய்ச்சி சலிச்சு விட்டுக்கோங்க. அப்போ தான் சாஃப்டாக வரும் குலோப்ஜாமு. நல்லா சலிச்சு எல்லா மாவையும் சலிச்சு எடுத்து வச்சுக்கோங்க பவுலில். லைட்டாக பால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிணைஞ்சுக்கோங்க. மாவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. சப்பாத்தி மாவு பிசைகிற மாதிரி பிசையணும்னு தேவையில்லை. நல்லா நம்ம விரல்களை மட்டும் வச்சு நல்லா மாவு பிசைஞ்சு விட்டுட்டு கையில் இருக்க மாவுலாம் எடுத்து வச்சுட்டு நல்லா பிசைஞ்சு விட்டுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நெய் மட்டும் லைட்டாக ஊற்றிக்கோங்க, ஒரு ஸ்பூன் போல். நல்லா உருண்டை வந்து அந்த விரல்லே வச்சு சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சிக்கோங்க. இதே மாதிரி மாவு ஃபுல்லாக செஞ்சு எடுத்துக்கோங்க. உருண்டை பிடிச்சிக்கோங்க. எல்லா மாவுலேயும் உருண்டை பிசைஞ்சாச்சு. ஒரு கடாயை வச்சுட்டு ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் இல்லாட்டி எந்த எண்ணெய் வேணாலும் ஊற்றிக்கோங்க. வறுக்கிறதுக்கு தகுந்த மாதிரி ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு அந்த பிடிச்சி வச்சுருந்த உருண்டையை ஒன்று ஒன்றா போட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க.
நல்லா சிம்மில் வச்சுட்டு எல்லா உருண்டைகளையும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு சேர்த்துக்கோங்க. நல்லா பொறுமையாக வச்சிங்கன்னா தான் உள்ளாரெல்லாம் வெந்திருக்கும் மாவு. கலர் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கோங்க. 10 நிமிஷத்தில் குலோப் ஜாமுன் ரெடி பண்ணிடலாம். சர்க்கரை பாவு ரெடி பண்ணிட்டோன்னா இங்கே மாவு உருட்டி பிணைஞ்சு உருட்டி போட்டோன்னா எண்ணெயில் வறுத்தோன்னா குலோப் ஜாமுன் ரெடி ஆயிரும். டக்குன்னு செஞ்சு கொடுத்துடலாம். இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், நல்லா டேஸ்டியான குலோப் ஜாமுன் ரெடி ஆயிரும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் திருப்பி விட்டுக்கலாம் எல்லாத்தையுமே, எல்லா உருண்டைகளையும். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. அடுப்பை மட்டும் வேகமாக வச்சிட வேண்டாம். அப்படியே ஒரு பிளேட்டில் எடுத்து குலோப்ஜாம் சர்க்கரை பாவில் ரெடி பண்ணதில் சூடோடே போட்டுடலாம். அப்போ தான் நல்லா பிடிச்சிக்கும். நல்லா சர்க்கரை பாவு அதில் வந்து சார்ந்துருக்கும். அப்படியே எல்லா உருண்டைகளையும் வறுத்து போட்டாச்சு. ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம வந்து ஊறினதுக்கப்புறம் சாப்பிட்டுக்கலாம். ரெடி ஆயிரும். குலோப்ஜாம் ரெடி ஆயிடுச்சு. உங்களுக்கு இந்த குலோப்ஜாம் ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you very much. அஸ்ஸலாமு அலைக்கும்.